நீலகிரி மாவட்டம் உதகை குன்னூரில் கோடை சீசன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஏராளமான சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்டத்திற்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க ஆண்டுதோறும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கோடை விழா நடத்தப்படுகிறது. இந்த கோடை விழா நிகழ்ச்சிகளில் ஒன்றான அறுபத்தி நான்காவது பழக்கண்காட்சி இன்று தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இந்த விழாவை நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இந்த ஆண்டு பழக்கண்காட்சியில் ஐந்து டன் பழங்களை கொண்டு பல்வேறு உருவங்கள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. சுமார் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து டன் கருப்பு திராட்சை பழங்களை கொண்டு கிங்காங் உருவம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையில் கோ ஆர்கானிக், சேவ் எர்த் போன்ற வாசகங்கள் எலுமிச்சை, ஆரஞ்சு பழங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சிம்ஸ் பூங்கா உருவாக்கப்பட்டு நூற்றி ஐம்பது வருடம் ஆனதை கொண்டாடும் வகையில் தோட்டக்கலைத்துறை மூலம் பல்வேறு வகையான நூற்றி ஐம்பது பழ ரகங்களை கொண்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. சிறுவர்களை கவரும் வகையில் கார்ட்டூன் உருவங்கள் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் டன் பழங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. பத்து மாவட்டங்களை சார்ந்த தோட்டக்கலைத்துறை சார்பில் பல்வேறு வடிவங்களில் உருவங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதனை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து செல்கின்றனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.